தின்னாடுடைய Periyava போற்றி, Periyava போற்றி, Periyava என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா சர்வஜ்ஞா சர்வவியாபி Mahaperiyava சரணம்,
Periyava போற்றி, Periyava போற்றி, Periyava என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா சர்வஜ்ஞா சர்வவியாபி Mahaperiyava சரணம், Mahaperiyava சரணம்.
Mahaperiyava சரணம்.
சர்வஜ்ஞா சர்வவியாபி Mahaperiyava சரணமாய பிறப்பருக்கும் Mahaperiyava போற்றி, மாய பிறப்பருக்கும் Mahaperiyava போற்றி.
சர்வஜ்ஞா சர்வவியாபி Mahaperiyava சரணம். மாய பிறப்பருக்கும் Mahaperiyava போற்றி.
அபார கருண சிந்தும் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாம தன்மம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN.
மாய பிறப்பருக்கும் Mahaperiyava போற்றி.
இந்த யூடியூப் சேனல் பிரத்யேகமாக நமது மகாபெரியவரோட பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், அதுக்கு ஒரு தலைப்பு. இந்த அனுபவத்தோட தலைப்பு எல்லாரையுமே அழவிட்ட Mahaperiyava, எல்லாரையுமே அழவிட்ட Mahaperiyava. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணுங்க, தினமே பாருங்க. என்ன டிஸ்கிரிப்ஷன்றதை நம்ம ஒரு சேனலும் மட்டுமே பெரியவருடைய அனுகிரகத்தில் கொடுத்துட்டுருக்கோம். தேனம்பாக்கம் சிவாஸ்தானத்தில் Mahaperiyava இருந்த சமயம் அன்னைக்கு சம்பவம், அன்னைக்கு கொஞ்சம் பக்தா மட்டும்தான் இருந்தா. ஒரு இது இருக்குது, கிணத்துக்கு பக்கத்தில் Periyava உட்காந்துட்டுருப்பா. ஒரு சுமங்கலி மாமி வந்து பாட்டு பாடினா Periyava கேட்டிருந்தா. காமாட்சி காமகோடி பீட்டணி வாசினிங்கிற கீர்த்தனையை பாடிட்டே இருந்தா. பக்கத்துலேயே இன்னொரு சுமங்கலி இருந்தால். அவள் தன்னோட 3 வயசு குழந்தைய இடுப்பில் வச்சுட்டு நின்றுருந்தா. பாடிட்டே இருந்தவா என்ன ஆயிடுத்து அப்படின்னா, கமலேச சோதரி கமலாட்சி நாராயணி அப்படிங்கிற வார்த்தை வருது. வந்த பிறகு அடுத்த வார்த்தை மறந்து போயிடுத்து பாடிந்தவாளுக்கு. முழிக்கிறா. ஆனால் அந்த இடத்துலையே அதை முழிச்சுட்டு இருக்கான்னு போது கொஞ்சம் நேரம் நிறுத்தி பாடுறது நின்றா மாதிரியும் ஆயிடுத்து. அப்போ அந்த நேரத்தில் அந்த 3 வயசு குழந்தை வந்து பாடித்து நாதபிந்து கலாஸ்வரூபிணி காத்யாயனி அப்படிங்கிற வழியை பாடின உடனே இவளுக்கு வந்து பாடிந்தவளுக்கு ஞாபகம் வந்துடுது. ஆனால் மீதி பாட்டு முழுக்கையும் கீர்த்தனை முழுக்கையும் பாடிட்டா. அப்போ அந்த குழந்தைய வந்து இவளுக்கு, ஏன்னா அந்த குழந்தை தானே ஒரு சமயத்தில் கை கொடுத்துருக்கா. அதனால் அந்த குழந்தைய செல்லமாக கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்துருந்தா இவோ பாடிந்தவா. அது பாட்டு முடிஞ்சு கொடுத்து, பாட்டு முடிஞ்ச பிறகு Mahaperiyava வந்து யார் இந்த குழந்தை அப்படின்னு கேட்டால், அந்த குழந்தை வந்து அம்மா தூக்கி காட்டினா, என்னோடய குழந்தை தான் அப்படின்ற மாதிரி தூக்கி காமிச்சா. உடனே Periyava வந்து கேட்டால், அந்த குழந்தையே கேட்டால், உனக்கு எப்படி இந்த குழந்தை இந்த பாட்டு தெரியும் அப்படின்னு பெரியவாளே கேட்டிருக்கா. இப்போ அந்த குழந்தை சொல்லிட்டு, எங்கள் அம்மா தினமுமே பாட்டு பாடுவா, இந்த பாட்டும் பாடுவா அப்படின்னு சொல்லித்தான். Periyava உடனே ஒரு ஆப்பிளை அணுக்கு தொண்டர் அந்த சிஷ்யர்கிட்ட கொடுத்து அதை கொடு அந்த குழந்தைக்குன்னா. ஒரே பாக்கியம், குழந்தைய 3 வயசில் இருக்கும்போது எப்படி Periyava இருக்க வந்து காமாட்சி பற்றி பாட்டை பாடி அந்த இடத்த இன்னொருத்தருக்கு தெரியாத போது பாடி அதை வாங்கிட்டு இருக்கு பிரசாதம் அப்படின்னா, அது இப்போ தெரியாது அந்த குழந்தை எப்படி இருக்குது என்ன ஸ்திதியிலன்னு, பெரிய அளவில் வந்திருக்கும் அது அப்படின்னு தெரியறது, அது யாருன்னு தெரியல. அப்போ அதே இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு வயசான தம்பதி வந்தால் ஒரு தட்டில் பழம் அதெல்லாம் வெத்தலை பாக்கு அதெல்லாம் பூ எல்லாத்தையும் வச்சுட்டு சொன்னால், என்னோடய பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாக இருக்குது, ஆனால் குறைந்தபட்ச செலவுக்கு கூட செலவழிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் இருக்குது, Periyava தான் வழிகாட்டணும் அப்படின்னா. உடனே Periyava என்ன சொன்னால், அவளை அந்த மரத்துக்கு கீழே உட்கார சொல்லு போய் அப்படின்னு சொல்லி சிஷ்யர்கிட்ட ஏதோ சைகை காட்டினார். அவர் சொன்னார், அங்கே போய் உட்காந்துக்குங்கன்னு. அவள் 2 பேரும் அங்கே போய் உட்காந்துருந்தா. அப்போது அங்கே கொஞ்சம் பேர் தான் நின்றுருந்தா. அதில் இந்த பாட்டு பாடினவா இருக்கா, அந்த குழந்தைய தூக்கி வச்சுன்னு இருந்தாலே அந்த குழந்தை அவள், அதில் கொஞ்சம் பேர் இருக்கா, அவ்வளோதான், ரொம்ப பேர் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே ஒரு இதுவாக இருக்குது, க்யூரியஸாக இருக்குது. Periyava வந்து இப்போ வந்தவாளை உட்கார வச்சுட்டாலே ஏதோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் Periyava இப்படிலாம் பண்ணுறான்னு, இன்றைக்கி என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலான்னு எல்லாருமே நகரில் பிரசாதத்தை எல்லாம் வாங்கிட்டாலே தவிர யாரும் நகர்ற மாதிரி தெரியல, அங்கேயே இருந்தா. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 15 நிமிஷம் போயிருக்கோம், பெரியவாளும் பெருமை இருந்தால் இவாளும் நகரில். அப்போ வந்து ஒரு கார் வந்தது வெளியில் தேனம்பாக்கம். அந்த கார்லேருந்து ஒரு மார்வாடி, அவர் பொண்டாட்டி மார்வாடி தம்பதி, அவள் வந்தாள். அவள் வந்து ஒரு தட்டில் பழம் பூ அதெல்லாம் எல்லாம் வச்சுருப்பா போல இருக்கு. வச்சுட்டு அதை ஒரு துணியால் போட்ட வேறு பட்டு துணியால் மூடி வேறு வச்சுருக்கா. வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு என்னதுன்ற மாதிரி Periyava சைகையில் கேட்டா அவகிட்ட. அதுக்கு வந்து அந்த பொண்டாட்டி சொன்னால், இவருக்கு போன மாதம் ஹார்ட்டில் ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு உயிர் பொழைச்சா ஒரு ஏழை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதா வேண்டின்னு இருக்கோம், அதனால தான் அந்த அதெல்லாம் இதில் வச்சுருக்கோம், பணம் கட்டுக்கட்டாக அதில் இருக்க போல இருக்கா, அதான் மூடி வச்சுருக்கா, எல்லாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு. ரொம்ப பணம் இருக்குது அதில், ஒரு அவள் ஏழைக்கு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு நிச்சயமாக நிறைய இருக்கும் இப்போ வந்திருக்கவா. ஸோ அதனால் அதை வச்சா Periyava என்ன பண்ணா, Periyava தான் கையில் பணத்தை தொடமாட்டாளே, அதை அப்படியே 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 எடுத்து இப்படி காமிச்சா அந்த துணியை திறந்துட்டு அப்படி மூட சொல்லிட்டார். மூட சொல்லிட்டு அப்புறம் இவளை கூப்பிட சொன்னான், அந்த மரத்துக்கீழே இருக்காள் அவளை கூப்பிட, எல்லா சைகை தான் Periyava.
Periyava தான் பரமேஸ்வரன், அவர் எதுவுமே பண்ணுவானா. அவர் நினைச்சதுனால தான் இவ அந்த ஏழையே வந்திருக்கா, இந்த தன் பொண்ணை கூட்டின்ற கல்யாணத்துக்கு. இந்த இவர் மார்வாடியும் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதை அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அவளை வேண்டிக்க வச்சுட்டு தான் Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன். அதனால தான் அவளை கரெக்டாக இவ வந்திருக்க நேரத்தில் அவரை வரவழைக்கிறது. இல்லைன்னா அது மேட்ச் ஆகாது. இவ பணத்தை அவர் அவகிட்ட கொடுக்கணுமே ஏழைக்கு, அது எப்படி முடியும் அப்படின்னா பெரியவாளான பரமேஸ்வரனால் மட்டுமே தான் முடியும். ஆனால் நம்ம ஏதோ நம்ம டயத்துக்கு இந்த டயத்தில் நான் இதை பண்ணுறேன், இந்த டயத்தில் அதை பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா நம்ம முட்டாள்னு அர்த்தம். அதை பண்ணக்கூடியதுக்கு யாருன்னா நம்மளுக்கு அந்த புத்தி கொடுக்கறது பரமேஸ்வரனான Mahaperiyava தான் அப்படின்னு. அப்புறம் அந்த ஏழை அந்த இவ வந்தாலே தம்பதிகளை கூப்பிட்டா, நீ உன் கையாலே கொடுத்து அவள் பொண்ணுக்கு கல்யாணமா, அவள் ரொம்ப பரம ஏழையாக இருக்கா அப்படின்னா அவள் அந்த பணம் அந்த அந்த தட்டை அப்படியே கொடுத்துட்டார், அது எல்லாத்தையும் வாங்கிக்கோன்னு எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டு இதெல்லாம் பார்த்து வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்போ நம்மளுக்கே கண்ணில் தண்ணி வரும். அதனால் கிட்டத்தட்ட அங்கே இருக்கவா எல்லாருமே ஏழை வாங்கின்ற வாழ்க்கை ஆனந்த கண்ணீராக இருக்கும். கொடுத்த வாழ்க்கை நம்ம பிரார்த்தனை எப்படி நன்னா ஒரு இடத்துக்கு போகிறது ஏழைக்குன்னு அவள் அழுதுப்பான். அங்கே இருக்கவானும் இதை பார்த்து அழுதானா. எல்லாரையுமே அழவிட்ட Mahaperiyava அப்படின்றவர் யார் அப்படின்னா பரமேஸ்வரன். ஜெய் ஜெயசங்கர ஹரசங்கர மகாபிரிய பாதவீச்சரம் மகாபிரிய பாதவீச்சரணம்.